அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. 2025ஆம் ஆண்டு இவ்வருடம் முதலாம் தவணை வினாவிடை தொகுப்பை வாங்கிய மாணவர்களுக்கான பரிசுகள் நான் சொல்லியிருந்தேன். மொத்தமாக 4 பரிசுகள் தருவதாக சொல்லியிருந்தேன். அதில் ஒன்று COMPUTER பரிசு ஒன்று தருவதாக சொல்லியிருந்தேன், முதலாம் பரிசு. ரெண்டாம் பரிசு மொபைல் ஃபோன் ஒன்று தருவதாக சொல்லியிருந்தேன். மூன்றாவது பரிசு 10,000 ரூபா ரொக்க பணம். நான்காவது பரிசு 5,000 ரூபா ரொக்க பணம் நான் சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் இறுதிப் போட்டிக்கு தெரிவாகிய மாணவர்களில் ஃபாத்திமா ரிதாங்கிற மாணவிக்கு தான் இந்த COMPUTER ஒன்று பரிசாக வழங்குறதுக்காக அவங்க பரிசில் வின் பண்ணியிருக்கிற மாணவி. அந்த மாணவி பாலமனையைச் சேர்ந்த ஆரையம்பதி பாலமனையைச் சேர்ந்த ஃபாத்திமா ரிதா என்கிற மாணவி தான் இந்த போட்டி COMPUTER பரிசுக்கான வின்னர்ஸாக தெரிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த மாணவர் அழைச்சி நம்ம இடத்த அழைச்சி அந்த மாணவருக்கான பரிசில் வழங்குறதுக்காக வந்திருக்காங்க. உங்களோட பேர் என்னம்மா?
RJ Patrika.
Rila. எங்கேருந்து வாரீங்க?
பாலமுனையிலிருந்து.
பாலமனையிலேருந்து வாரீங்க. அப்படி உங்களுக்கு என்ன வாங்கின நீங்கள்? என்னட்ட
முதலாம் தவணை வினாவிடை தொகுப்பு வாங்கினேன்.
ஏன் எப்படி வாங்கினீங்க? அதுக்கு வின் பண்ணிக்கிறீங்க முதலாம் தவணை வாங்கினதுக்காக அல்வா? சந்தோஷமா? சந்தோஷம். என்ன செய்வீங்க இந்த கம்ப்யூட்டரை வச்சு நீங்கள்?
படித்து பயன்பெற்று எதிர்காலத்தில் ஒரு நல்ல மாணவராக தெரிவு செய்வேன்.
சரி செய்வீங்க. நல்லா படிக்கணும், சரிதானே? பரிசுகள் வழங்குறதெல்லாம் மாணவர்கள் படிக்கிறதுக்கான பொருட்களை தான் இங்கே வாங்கி கொடுக்குற. மொபைல் ஃபோன் என்றாலும் ஆன்லைன் கிளாஸ் செய்கிறதுக்கு உதவும். அதுபோல் COMPUTER பணமாக இருந்தாலும் படிக்கக்கூடிய கல்விக்கான செலவுகள் தான் நாம் இப்போ செய்து கொண்டிருக்கிறோம். ரைட். அந்த அடிப்படையில் அந்த மாணவிக்கான கம்ப்யூட்டருக்கான செட் ஒன்று தான் நான் கொடுக்குறேன். கீபோர்டு உண்டு, மவுஸ் உண்டு, அதோட இந்த இருக்கிற CPU, இதோட எல்லா செட்டும் அப்படியே கொடுப்போம். நாம ரைட், சரிதானே? சந்தோஷம் தானே? சரி, ஓகே. என்ன சொல்ல போகிறீங்க இப்போ?
ஜஸாக்கல்லாஹ்.
ரைட், ஓகே, சந்தோஷம். ரைட்.